இப்போ தான் சாமி தரிசனம் பார்த்துட்டு இப்போ தான் நாங்கள் வந்தோம். உங்களுக்காக தான் இந்த லைவ் போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோபுரம் கோபுரம் காட்டுறதுக்காக தான் இந்த லைவ் போட்டேன். வீடியோ எடுத்து நம்ம போடுறதுக்கு லேட் ஆகும். உங்களுக்கு டைரெக்டாக வந்து நான் வந்து மாசாணி அம்மன் கோயில் காட்டுறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அனைவருக்கும் மாசாணி அம்மனோட அருள் கிடைக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த லைவே போட்டேன். எல்லாரும் வணங்கிக்குங்க.
என்ன ஸ்டூல் போகுது? என்ன ஏலமா? ஸ்டூலெல்லாம் போகுது ஏலமா?
மாசாணி அம்மன் கோயிலில் தான் இருக்கோம் நம்ம. ரொம்ப அழகாக இருக்குது. அம்மனோட வரலாறு பாருங்கள். அம்மனோட வரலாறு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. வரலாறே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, மாசாணி அம்மனோட வரலாறு நைட்டு தான் நான் வந்து யூடியூப்பில் பார்த்தேன். அவங்களோட வரலாறே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாருமே மாசாணி அம்மனோட வரலாறை படிங்க. அவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு படிக்க. ஆனால் ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெண்களை வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த காலத்துலேயே வந்து ரொம்ப கொடுமையாக வன்மையாக வந்து அவங்கள மரணத்தை அவங்களோட மரணம் வந்து ரொம்பவே வன்மையாக கண்டிக்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு மரணத்தை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து பெண்களுக்கு அந்த காலத்துலேயே எந்த அளவுக்கு வந்து சம உரிமை இல்லைன்றதையே நம்ம பார்க்கலாம். அவங்க வரலாறே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் அவங்களோட மரணம் வந்து ரொம்பவே மோசமான ஒரு மரணமாக வந்து அந்த வரலாற்றில் இருந்துச்சு. அதனால தான் வந்து அவங்களுக்கு இந்த மிளகா வந்து அரைச்சி தேய்க்கிற ஒரு இது சம்பவம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நான் நிறைய அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நம்ம மாசாணி அம்மன் கோயிலில் தான் இருக்கோம். இந்த நேரலை எப்படி இருக்குது அப்படின்றது உங்களோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசாணி அம்மன் கோயிலில் தாங்க இருக்கோம். நம்ம எப்பவுமே எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு நேரலை போடுவோம். குட்டி நேரலை தான் போடுவேன். உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருந்தேன். ஆரம்பத்துலேருந்து பாருங்கள். நம்ம வந்து மாசாணி அம்மன் கோயிலில் வந்து அவங்களோட வரலாற்றை பற்றி நம்ம கொஞ்சம் சிறு வார்த்தைகள் நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பத்துலேருந்து பாருங்கள். வணக்கம் ரஞ்சித் தம்பி, சரவணா தம்பி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து கோயம்புத்தூர் வந்திருந்தோம். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா தமிழ் சோசியல் மீடியாவில் வந்து அவார்டு ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அதில் நம்ம வந்திருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஃபங்க்ஷனு. எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் வீடியோ போட்டிருந்தேன், பார்த்தீங்களா? எல்லாரும் எல்லாரும் ப்ளஸ் பண்ணியிருந்தீங்க எனக்கு. ரொம்ப thank you. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? ரஞ்சித் தம்பி எப்படி இருக்கீங்க? சரணா தம்பி நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் வந்து அருள்மிகு மாசாணி அம்மன் அம்மன் கோயிலில் தான் இருக்கோம். உங்களுக்காக அந்த கோபுரம் காட்டுறேன். நீங்கள் வந்து அந்த கோபுரத்தை நீங்கள் பார்க்கலாம்.
மாசாணி அம்மன் வந்து அவங்க வரலாற்றை வந்து நைட்டு தான் நான் வந்து பார்த்தேன். எனக்கு தெரியாது பொள்ளாச்சியில் இந்த மாதிரி அம்மன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நைட்டு அவங்க வரலாறை படிச்சுட்டு நான் அழு அழுதேன் நான். ஏன்னா உண்மையான சம்பவம். பெண்கள் வந்து அந்த காலத்திலேயே வந்து ரொம்ப கொடுமையான ஒரு மரணத்தை வந்து மன்னர் காலத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத சம்பவம் பார்த்தேன். ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. நீங்களும் போயிட்டு மாசாணி அம்மனோட வரலாற்றை படிங்க. பெண்களை வந்து அந்த டைமில் அந்த அந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு வந்து வன்மையாக வந்து மரணத்தை கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு அப்படின்றத ஒரு உண்மையான சம்பவம். அது பேசும்போதே வந்து அந்த வைப்ரேஷன் வருது. இங்கே வந்து பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அந்த வைப்பு வந்து எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படின்றது தான் என்னோட ஆசையே. அதனால தான் நம்ம வந்து இங்கே வந்து நேரலை போட்டிருக்கோம். இங்கே வந்து இந்த இந்த கோயில் வந்து எவ்வளோ வருஷம் முன்னாடி இருக்கும் அப்படின்னு நம்ம யூடியூப்பில் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வரும். நான் நைட்டு வந்து வரலாற்றை படிச்சுட்டு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. உண்மையான சம்பவம் தான் அது. அதனால் இங்கே ரொம்ப வைப், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இங்கே வேண்டுனீங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயம்லாம் நடக்குது. உங்களுக்காக எல்லாருக்கும் நம்மளோட முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் மட்டும் இல்லை, இனி வரும் எல்லாம் இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே என்னோட வாழ்த்துக்களும் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் சார்பில் சொல்கிறேன். இன்.